இருங்களாக்குறிச்சி முதியோர் இல்லத்தில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா. முதியோருக்கு நலத்திட்ட உதவி ஒன்றிய கழக செயலாளர் எழில்மாறன் வழங்கினார். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள இருங்களாக்குறிச்சி கிராம முதியோர் இல்லத்தில் திமுக இளைஞரணி செயலாளரும் துணை முதலமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி ஆதரவற்ற முதியவர்களுக்கு பயனுள்ள வகையில் தற்போது மழைக்காலம் என்பதால் குடை, போர்வை மற்றும் டிஃபன் பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எழில்மாறன் வழங்கி கேக் வெட்டி கொண்டாடினார்.
மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் ஐயா அவர்களின் பிறந்தநாளுக்கு பிறந்த நாளை முன்னிட்டு வழங்குகின்றார்கள். அவர்கள் மென்மேலும் பதவிகளை இன்னும் அடைந்து வாழ்வில் சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் பெற்று புகழோடு வாழ எனது சார்பிலும் சங்கத்தின் சார்பிலும் இங்கு உணவருந்தும் முதியோர்கள் சார்பிலும் செந்துறை ஒன்றிய திமுக கழக வடபகுதி கழக நிர்வாகிகள் சார்பிலும் வாழ்க வாழ்க என வாழ்த்துகிறோம்.
மேலும் இதனைத் தொடர்ந்து இருங்களாக்குறிச்சி கிராமத்தில் தமிழக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளையொட்டி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் எழில்மாறன் தலைமையேற்று ஆதரவற்ற முதியோர்களுக்கு அசைவ உணவு வழங்கி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்தார். இதில் மாவட்ட சுற்றுச்சூழல் அணி தலைவர் பேராசிரியர் அருள், மாவட்ட பிரதிநிதி கோடி, ஒன்றிய துணைச் செயலாளர் சத்யபாமா புலேந்திரன், மாவட்ட மகளிர் தொண்டரணி துணை அமைப்பாளர் எம் சி சித்ரா, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் தமிழ்மாறன், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் செல்வம், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி கடலரசு, துளார் முத்து, மகேஸ்வரன், மணிவேல், ஞானசேகர், சீமான் உள்ளிட்ட திமுக ஒன்றிய கழக கிளை நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.